பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் காலைல வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் லைவ்ல காலைல இண்டிவிஜுவல் பிளேயர் முத்து மற்றும் ஜாக்லினோட பேர் அடிபட்டது தான் அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் பொறுக்க முடியல, ஒரு பக்கம் கேர்ள்ஸுக்கு பொறுக்கவே முடியல. குறிப்பா சாச்சனா, ஆனந்தி மற்றும் பவித்ரா அப்படியே ஒரு டிஸ்கஷன் ரொம்ப நேரமா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமா பேசியிருப்பாங்க. அதுல என்னெல்லாம் பேசினாங்க, எவ்வளவு வன்மத்தை கொட்டினாங்க அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து முத்துக்குமார் பெஸ்ட் அண்ட் ஒஸ்ட் செலெக்ஷன்னே தப்பா இருக்கு, அது மாதிரி செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இது என்னது அப்படின்ற மாதிரி முத்துவும் மஞ்சரியும் ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா மற்றும் ரஞ்சித்துக்கு இடையே ஒரு சில நடந்த பேச்சுவார்த்தை, அப்புறம் கேப்டன்சி பேட்சை பறிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி ராயன் திட்டம் போட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, இந்த ஜாக்லின் மொக்க வாங்கினாங்க இல்லையா, ஜாக்லின் வந்து ஒரு பக்கம் சாச்சனா மூஞ்சுக்கு நேரா பேச சொன்னீங்கல்ல, அதுதான் பேசிட்டேன்ற ஒரு மூமெண்ட் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு போய் ஆர்ஜி ஆனந்தியும் மற்றும் சாச்சனா மற்றும் பவித்ரா மூணு பேர் சேர்ந்து அந்த ஒரு விஷயத்த வந்து பேசி சிரிச்சுக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லினோட புராணம் பாடுறாங்க. அதுல குறிப்பா வந்து எனக்கு தெரியும் தெரியும் தெரியும்ன்ற மாதிரி ஜாக்லின் ஒண்ணு பண்ணுவாங்கல்ல, இந்த மாதிரி பல சம்பவங்கள் பண்ணி ஜாக்லின் இப்படி பண்றாங்க, இந்த இடத்துல இப்படி பேசி இது இப்படி பேசியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க ஜாக்லின். குறிப்பா அதுல ஆனந்தி சொல்றாங்க, எனக்கு உன்னோட வீக்னஸ் தெரியும், எப்ப அடிக்கணுமோ அப்ப பார்த்து அடிக்கிறேன்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் ஜாக்லின் பண்றதெல்லாம் நல்லா இல்ல அப்படின்றதையும் சொல்றாங்க. இப்ப ரயான் கூட சேர்ந்து அவங்க ஒண்ணு பண்ணாங்க பாத்தீங்களா, ரயானோட ட்ரெஸ்ஸும் ஜாக்லினோட ட்ரெஸ்ஸுமே ஒரே மாதிரி இருக்கு, ரெண்டு பேருமே பேசி ரயான் வந்து ஃபுல் ப்ரிப்பேர்டா தான் வந்திருக்கான். சோ ஜாக்லின் கிட்ட இருக்கிற ட்ரெஸ் மாதிரி அவனும் நேற்று ட்ரெஸ் போட்டிருந்தான், அது எப்படி போட முடியும், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் இருக்கு, அது எப்படி இது, அதை கேட்டா வேற மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க டிஸ்கஷன் ஜாக்லின் ஜாக்லின் ஜாக்லின். இதுல என்னன்னா ஸ்கிரீன் பேஸ் ஜாக்லின் எடுக்கிறாங்கலாம் பேசுறாங்க, ஜாக்லின் ஸ்கிரீன் பேஸ்க்கா இப்படி பண்றா அப்படி பண்றான்னு. நீங்க ஜாக்லினை பேசிதான் ஏன் ஸ்கிரீன் பேஸ் எடுக்கிறீங்க, புரியுதா இல்லையா? அவங்க ஜாக்லினா பேசுறாங்கன்றது ஜாக்லினோட பேர் டாபிக் வச்சுதான் உங்களுக்கே ஸ்கிரீன் பேஸ் கிடைக்குது, இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றதான் பாயிண்ட். இதுல என்னன்னா அந்த பெஸ்ட் அந்த இண்டிவிஜுவல் பிளேயர்ன்ற டேக் வந்தது இவங்களால அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல போல. இது ஒரு பக்கம் அங்க நின்னுட்டு ஜாக்லினை பத்தி பேசுறாங்களா, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அங்க சமையல் ரூமுக்கு முன்னாடி வந்து ஒரு ரிங் மாதிரி இருக்கும்ல கண்ணாடி, அங்க வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு முத்துக்குமாரும் ஜாக்லினும் ஒரே மாதிரி தான் அப்படின்னு பேசுறாங்க. யாரு? சாச்சனா சொல்றேன், சாச்சனாவோ இல்ல ஆனந்தி யாரோ சொல்றாங்க, முத்துவும் ஜாக்லினும் ஒரே மாதிரி தான் கேம் இருக்கு, அவங்களோட கேம் அவங்களுக்கு ஒண்ணுன்னா ஒரு மாதிரியும் வேற மாதிரி ட்ரீட் பண்றாங்க, ரெண்டுக்கும் ரெண்டு பேருமே சேம் டு சேம் தான், வேற எந்த டிஃபரன்ஸுமே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஆனந்தி சொல்றாங்க. போன வாரம் போயிட்டு பாய்ஸ் டீம்ல பார்த்த எக்ஸாம்பிள் எல்லாம் பார்த்து பேசுறாங்க. சோ முன்னாடி ஒண்ணு பேசுறாரு, அதுக்கப்புறம் அவர் ஒரு விஷயம் பண்றாருங்க, அது அவருக்கு ஓகேவா இருக்கு. இதே இன்னொருத்தர் பண்ணும்போது அது தப்பா இருக்கு, இதுவே ஒரு முரண்பாடான கருத்துக்கள் இருக்கு, அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இவர் பண்றாரு.
அடுத்து தீபக் வந்து ரொம்ப டாமினண்டா ரொம்ப ஃப்ரீக்கியா இருக்காரு தீபக் அப்படின்றதையும் தீபக்க பேசுறாரு. நம்ம முன்னாடி ஒரு மாதிரியும் பின்னாடி வேற மாதிரி பிஹேவ் பண்றாங்க. அடுத்தது அருண். அருண் அருணை பொறுத்தவரையும் அவன் தாங்க உண்மையா இருக்கான். நேர்மையா இருக்கிறது யாருன்னா அருண் மட்டும் தான் நேர்மையா இருக்கான். சோ நம்ம முன்னாடி ஒரே மாதிரி பிஹேவ் பண்றான், பின்னாடி ஒரே மாதிரி பிஹேவ் பண்றான். சோ அவன் தான் சேமா இருக்கான். எனக்கு தெரிஞ்ச அருண் நல்ல பையன் அப்படின்ற மாதிரி அருணை பாராட்டி புகழ்கிறார்கள். என்ன அவங்க கலாய்க்கும் போது எல்லாமே நம்ம அந்த நம்ம அந்த சைட்ல இருந்து பார்க்கும்போது ஜாலியா இருக்கும், ஆப்போசிட்ல இருந்து பார்க்கும்போது தான் நம்மளுக்கு ஹர்ட் ஆகும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு அடுத்து ஹைலைட்டான செக்மெண்ட் இந்த லைன் தான். ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் டீம் கூட சில பிரச்சனைகள் இருக்கு, அதை ஓப்பனா பேசுறதான். அவர் முன்னாடி பேசாம வந்து நம்ம பின்னாடி எங்க அது பண்ணிருக்க கூடாதுமா, இது பண்ணிருக்க கூடாதுமா அப்படின்னு பேசுறாரு. சோ முன்னாடி பேசுற தைரியமே ரஞ்சித்துக்கு இல்ல அப்படின்ற மாதிரி ஆனந்தி சொல்றாங்க. ஆனந்தி மேடம், இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க மூணு பேரும் சாச்சனா, பவித்ரா, ஆனந்தி, நீங்க மூணு பேரும் என்ன பண்றீங்க இப்ப? நீங்க பேசுறதே பொருளையா? நீங்களே முன்னாடி பேச மாட்டீங்க. ஆனந்தி, நீங்க என்னைக்கு முன்னாடி போய் பேசியிருக்கீங்க? சோ நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, இதுதான் இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் ஒருத்தருக்கு ஒருத்தரை பத்தி பேசும்போது நீங்களே அதை நீங்க பண்றீங்களான்னு ஃபாலோ பண்ணிக்கீங்க. நீங்க பேசுறதே ஒரு பொருள், பின்னாடி தான் பேசுறீங்க. இதுல அவருக்கு தைரியம் இல்லைன்னு பேசுறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கே தைரியம் இல்லை, அதனாலதான் பின்னாடி உட்காந்து பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி ரெண்டு பேருக்கு அந்த டைட்டில் கிடைச்சதுதான் கிடைச்சது. எம்மா எங்கன்னு பேசுறாங்க பாருங்க. அப்ப குறிப்பா இன்னொரு பாயிண்ட் சாச்சனா கேக்குறாங்க. இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் புரியுது. சோ முத்துக்குமார் இண்டிவிஜுவல் பிளேயரும் சொல்ல முடியாது, டீம் பிளேயர்னு சொல்ல முடியாது. ஜாக்லினும் அதே கேட்டிதான், எப்படி அவர் இண்டிவிஜுவல் பிளேயர் டீம் பிளேயர்னு கொடுத்தாங்க, இதுவே எனக்கு ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்குன்ற மாதிரி ஒரு பக்கம் சாச்சனா பேசுறாங்க. இப்ப என்ன தெரியுமா உங்களுக்கு பிரச்சனை? சாச்சனாக்காவது ஏதோ ஒரு இண்டிவிஜுவல் பிளேயர்னு வந்துச்சு, ஆனந்திக்கு ஒரு பிளேயும் வரல, இண்டிவிஜுவல் பிளே குரூப் பிளே எதுவுமே வரல, பவித்ராக்கு இண்டிவிஜுவல் குரூப் எதுவுமே வரல. சோ இதுதான் உங்களுடைய மன வருத்தத்துக்கான காரணமா நினைக்கிறேன். அதனாலதான் பின்னாடி உட்காந்து அவ்வளோ பேச்சு பேசிட்டு இருக்காங்க. கடைசியில அவங்களே அவங்களுக்கு தனக்கு தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்வது எப்படின்னா அது அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தா கத்துக்கணும் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு செக்மெண்ட் அங்க பெரிய டிஸ்கஷனா போயிட்டு இருந்தது. பாதியில பிக் பாஸ் கூப்பிட்டார், இல்லைன்னா அது விடிய விடிய மறுநாள் காலை மூன்று மணி ஆச்சு, அது வரையும் இந்த டிஸ்கஷன் போய்கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி போய்கொண்டே இருக்கும் அப்படின்றத நான் பாக்குறேன். இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, இந்த best and worst performer selection முடிஞ்சுதா, அப்ப முத்துக்குமார் இது பேசுறாங்க. முத்துக்குமார் கிட்ட வந்து இவங்க ஐயோ மஞ்சரி அப்ப சொல்றாரு முத்து, இந்த செலெக்ஷனே தப்பா இருக்குங்க, என்னங்க அடுத்த வாரத்துக்கு இந்த வாரம் இம்ப்ரூவ்மெண்ட்னா அவருக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுப்பாங்களா, இது எப்படி கொடுக்க முடியும், தப்புங்க ரொம்ப. அந்த பத்து பேர் ஒருத்தர் இருக்காரா, ஒருத்தரை எடுத்துக்கிறீங்கன்னா அந்த ஒருத்தரை எடுத்து பத்து பேர் கூட கம்பேர் பண்ணுங்க, அதை கம்பேர் பண்ணி தானே பெஸ்ட் ஒஸ்ட் சொல்லணும். இதை கம்பேர் பண்ணாம எப்படி சொல்ல முடியும்? அந்த செலெக்ஷனே எனக்கு தப்பா இருக்கு, எனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்ல, ரொம்ப பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் கேமுக்கு இது தேவை. ஓ நம்ம இப்படி யோசிக்கிறோம், அவங்க அதே மாதிரி யோசிக்கணும்னு எதிர்பார்க்கல, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்றாரு. அடுத்து மஞ்சரி சொல்றேன், நேத்து இப்படிதானே என்ன போட்டு வாட்டி வதட்டிட்டானுங்க, தளபதின்றானுங்க, தலைவர்ன்றானுங்க, நான் என்னடா பண்றது, எடுத்தா போய் தப்புன்றானுங்க, இது பண்றானுங்க, நான் என்னடா பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்றாரு. அதை கூட சேர்ந்து பிளே பண்ணது முத்துக்குமாரன் தான். என்ன பண்றது, அவங்க கிட்டே போய் கேட்கும் போது நீ தலை படை தளபதியா எடுத்து போனா தப்பு, அது வீரம் கிடையாது, தலை கேப்டனா போய் எடுத்தா ரைட்டுன்றாங்க, கேப்டனா போனா அது கேரக்டர் விட்டு வெளியே போயிட்டுன்னு குத்துவீங்களே, தளபதியா எடுத்தா இப்படி, கேப்டனா போனா அந்த கேப்டன்சியை லாக் அடிச்சு ஆஃப் அடிச்சிருவீங்க முத்து. ஆனா அங்கேயும் நீ பயங்கரமா யோசிக்கிற முத்து. ஓகே, அடுத்து இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க் முடிஞ்ச உடனே ரஞ்சித் மற்றும் சௌந்தர்யா இடையே ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை நடக்குது. ஓகே, அப்ப என்ன சொல்றாருன்னா சௌந்தர்யா சொல்றாங்க, எனக்கு கொடுக்கப்பட்ட ரோல் தான் பண்ணேன், அது எனக்கு பெருசா தெரியல, பெருசா தெரியாத என்னால என்னென்ன இம்பாக்ட் பண்ண முடியும் அதுதான் பண்ணேன். இதே நீங்க எடுத்துங்க, யாரு தர்ஷிகா மற்றும் விஷால் எடுத்துங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது குக்கிங், குக்கிங் தானே பண்ணோம், அவங்க லவ் கண்டென்ட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க முழுக்க முழுக்க. போன வாரம் இருந்த அந்த ஸ்கூல் டேஸோட லவ் கண்டென்ட்டே எடுத்துன்னு வந்துட்டு இப்போ இந்த எபிசோட் ஃபுல்லா டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்களா, அதை தவிர்த்து என்ன பண்ணாங்க, அது பெஸ்டா பண்ணிட்டாங்களா, அவங்க பண்ணதே ஒழுங்கா பண்ணலன்ற மாதிரி கேட்கறது எனக்கு நியாயமா தான் படுது. அந்த இடத்துல சௌந்தர்யா கேட்கிற கொஸ்டின் வேலிடா தான் படுது. இன்னொரு பக்கம் ஜாக்லின் வந்து ஜாக்லினாகவே இருந்தாங்களே தவிர்த்து ஒற்றனா செயல்படல. அவங்க கடைசியா ஒற்றன்னு சொல்லும் போது எனக்கு பின்னாடி போய் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செக் பண்ணி பாக்குறேன். செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க அப்படி இருந்தாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கே இடிக்குது. சோ இங்க நிறைய பேர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல. சோ நம்ம நம்மதா இருக்கணும், மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் முடிவு பண்ணுவாங்க, மக்கள் எதுவா இருக்காங்கன்ற மாதிரி சௌந்தர்யா அவங்களோட எக்ஸ்பிரஷனும் அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா ரஞ்சித்துக்கு அப்செட் ஆகுதுன்னா அந்த ட்ரூ சோல் பர்ஃபெக்ட் சோல்னு இருக்கு இல்லையா, அதை அவரால் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்க முடியல அப்படின்றதுதான் பாயிண்ட். அது வெளிப்படுத்தணும். அவர் வந்து அவர் நேமை கிளியர் பண்றதுக்கு தாங்க வந்திருக்காரு, அது மாற்றுக்கிறதே இல்லை. இல்லைன்னா இவ்வளவு நேரம் நான் அப்பத்துல எனக்கு அவர் மேல நம்பிக்கை வராததுக்கான காரணம் இதுதான். இன்னொரு பக்கம் வெளியே கார்டன் ஏரியால போயிட்டு அந்த தீபக் ஆஹ் ஜெஃப்ரி மற்றும் ராயன் டிஸ்கஸ் பண்ணிருக்கும் போது பாத்தீங்கன்னா சிவகுமார் சரியா பண்ணல. குறிப்பா வந்து சிவகுமார் மேல ஜெஃப்ரிக்கும் கடுப்பு இருக்கு. ஏன்னா ஜெஃப்ரி சிவகுமார் நாமினேட் பண்ணாரு, சிவகுமார் ஜெஃப்ரியை சொன்னார்ல, அந்த ஒரு வெளிப்பாடு இருக்கு. இனிமேட்டு அவர் டாஸ்க் வந்தா நான் போலனே, அவர் வந்தா சரிப்பட்டு வர மாட்டார். அன்னைக்கு அந்த வீட்டு பணி டாஸ்க்ல அவரால தான் நம்ம இன்ன வரையும் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு டாஸ்க் உருப்படியா பண்ணி ஜெயிச்சிருக்கலாம், அவர் ஏடா கூடமா பண்ணி இப்படிலாம் ஆயிருச்சேன்ற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங்கும் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு ராயன் வந்து கேப்டன்சி பேட்சை ரிமூவ் பண்ணிடலாமா, அவங்க கேப்டனா தளபதியா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்கு. நான் ரீசன் சொல்றேன், உங்களுக்கு அக்செப்டபிளா இருந்தா சொல்லுங்க தீபக் அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ரீசன் வந்து பாத்தீங்கன்னா அந்த விதிமீறல்கள், அவங்க கரெக்டா டிசிஷன் எடுக்கல, இந்த மாதிரி இருக்குல்ல, அதை தான் சொல்ல போறேன்றாரு. உனக்கு ரீசன் நியாயமா பட்டுச்சுன்னா நீ போய் சொல்ற, அதை நியாயமா அதை நீ பேசிட்டேன்னு சொல்லு, ஆனா ஒட்டுமொத்த வீடுமே அக்ரி பண்ணணும் அப்படின்றது தீபக் சொல்றாரு. அது ரூல்லே கிடையாது, போன வாரமா அது ரூல்ல கிடையாது, இந்த வாரம் ரூல் கிடையாது. ஒட்டுமொத்த வீடு அக்ரி பண்ணணுன்றது பாயிண்டே கிடையாதுங்க, பேஸ்லெஸ். அந்த பாயிண்ட் நம்ம கன்சிடர் பண்ண வேணான்ற. நம்ம என்ன கன்சிடர் பண்ணனா, நீங்க உங்களுக்கு அந்த ரீசன் அக்செப்டபிளா இருக்கா, அவங்க பண்ணது உங்களுக்கு தெரியுதா, அவ்வளவுதான். நீங்க ரிமூவ் பண்றதா மேட்ரு, அவ்வளவுதான் பார்க்கணுமே தவிர்த்து மத்தவங்க அக்செப்ட் பண்ணா மத்தவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க யோசிக்காது. அப்ப நீங்க போய் ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, ஒட்டுமொத்த வீடே எதிர்க்கணும், அது ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க உங்களுக்கு எதிராக நீங்க போ நில்லுங்க, அதுதான் பாயிண்ட். அந்த மாதிரி நின்னு ஜெயிக்கணும் அப்படின்றதான் எனக்கு தோணுது. சோ இதெல்லாம் தான் லைவ்ல நடந்த டிஸ்கஷன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.